Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி நமது ராசிக்கு அமையும் என்ற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இதுவரைக்கும் சந்தாதாரராக மாறாம இருந்தீங்கன்னா இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா எல்லாருமே உள்ள செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 19ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் 2ஆம் நாள். இன்றைய தினம் மூன்றாம் பிறை தினம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் மற்றும் சந்திரன் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 11ஆம் இடத்துல புதன் சூரியன் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 10ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்காருங்க. 8ஆம் இடத்துல ராகுடன் குரு பகவான் இணைந்து காணப்படுகிறார். இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாருக்குமே உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் கிடைத்து நீங்கள் மிகப்பெரிய காரிய வெற்றிகளை பெறக்கூடிய மிகச்சிறந்த ஒத்துழைப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைது நண்பர்களே. உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு வேணுமோ எல்லாமே இன்னைக்கு கிடைக்குதுங்க. உங்க சகோதர சகோதரி இருக்காங்க, அவங்களோட ஒத்துழைப்பு கிடைக்கும். கூட பிறந்த உங்களுடைய பெரும்பாலான சொந்த பந்தங்கள் கூட எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பு தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையறதுனால ஒரு நிலையான ஃபிக்ஸ்டு வருமானத்திற்கான வழிமுறைகளை கூட நீங்க இன்னைக்கு அமைச்சிக்க முடியும் நண்பர்களே. எனவே அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு ஃபிக்ஸ்டான நல்ல ஒரு வருமானங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை பற்றி நீங்க கவலையப்பட தேவையில்லாத நல்ல சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களை சுற்றியுள்ள நண்பர்கள், உறவினர்கள், உங்க ரிலேட்டிவ், பக்கத்து வீட்டுக்காரங்க முதற்கொண்டு எல்லாருமே வந்து உங்களை சிறப்பாக ஊக்குவித்து உங்களது காரியங்களில் நீங்கள் திறம்பட செய்வதற்கான நல்ல ஒரு பூஸ்டப்பை கொடுப்பாங்க நண்பர்களே. எனவே நல்ல ஒரு ஊக்கம் உங்களுக்கு, தன்னம்பிக்கை உங்களுக்கு அதன் மூலமாக ஏற்படும் நண்பர்களே. மிகச்சிறந்த உடல் ஆரோக்கியம் இருக்கிற நண்பர்களே. அதன் மூலமாக மனமகிழ்ச்சி உங்களுக்கு இன்றைய தினம் காத்திருக்கிறது. இன்றைய தினம் உங்களுக்கு தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் தொலைபேசி வழியாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த செய்திகள் மூலமாக உங்களுக்கு அதிகமான அனுகூலம் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்செய்திகள் உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை தரும் நண்பர்களே. மேலும் உங்களுக்கு எதிர்ப்புகள் எல்லாமே விலகும். உங்களுக்கு எதிரிகளாக செயல்பட்டவர்கள் எல்லாருமே தானாக இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய அல்லது காணாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. அலுவலக பணிகளை நீங்க இன்னைக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணுங்க. உங்க ஹையர் அஃபிஷியல்கிட்ட இன்னைக்கு உயர் அதிகாரிகள்ட்ட சூழ்நிலை தகுந்த மாதிரி நீங்க அனுசரிச்சு போனீங்க அப்படின்னா அலுவலக பணிகள் வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். சமுதாய பணிகளில் கூட இன்னைக்கு நீங்க அதிகமாக ஈடுபடுவீங்க. அதுல உங்களுக்கு ஆர்வம் பெருகும்.
சில தொண்டு பணிகளில் நீங்க ஈடுபாடு பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் மற்றவங்களை பத்தி நீங்க கேலி கிண்டல் பண்றது அல்லது மற்றவங்க கிட்ட இருக்கக்கூடிய குத்தங்குறைகளை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கிறது, அந்த குணத்தை வந்து நீங்க தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அதை நீங்க தவிர்த்து விடுங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் நல்ல செய்திகள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். வெளியூர்ல இருந்து வந்து சேரும். தொலைபேசி வழியாக நல்ல செய்திகள் வந்து சேரும். அற்புதமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு இறை வழிபாடுகள், ஆன்மீக பணிகளில் கூட அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. கடன் நிமித்தமான பிரச்சனைகள் இது வரைக்கும் உங்களுக்கு இருந்திருந்தா அந்த கடன் பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளியே வந்து நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். இன்றைய தினம் கடன் நிமித்தமான பிரச்சனைகள் பெரும்பாலானவை உங்களுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள், எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனக்குறந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில நீங்க மிக மிக பொறுமையாக உங்க காதல் வாழ்க்கையை அணுக வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்க வாயிலிருந்து தவறி சில வார்த்தைகள் வந்து தவறுதலாக வந்துவிடும், சில தீய வார்த்தைகள். ஸோ அந்த வார்த்தைகள் மூலமாக உங்களுக்கு காதல் வாழ்க்கையில சில பிரச்சனைகள் ஏற்படுங்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கை என்னதான் சூப்பராக இருந்தாலும் கெட்ட பேர் ஏற்படாமல் நீங்க பாத்துக்கணுங்க. கவனமா பேசணும், கவனமா நடந்துக்க வேண்டும். கொஞ்சம் டீசெண்டா ஒழுக்கமா நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு கண்டிப்பாக காதல் வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக பராமரிக்க முடியும் நண்பர்களே. உங்களுக்கு எதிர்காலம் காதல் வாழ்க்கை நல்லாவே இருக்கு. ஸோ இன்னைக்கு நீங்க பொறுமையை கடைபிடிங்கள், அவசரப்படக்கூடாது நண்பர்களே. தகாத வார்த்தைகளை பேசிவிடக்கூடாது, அதுல கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. மற்றபடி உங்களுக்கு அதிகமான தன்னம்பிக்கை உண்டு. உங்களுக்கு ஊக்குவிக்க நிறைய பேர் இருக்கிறாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நல்ல சூழல் உங்களுக்கு ஏற்படும். இந்த தினம் நிதி நெருக்கடியோடு இருந்த பழகப்பட்டவர்கள் வந்து கடன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வகையில் வெவ்வேறு வழியில் பணம் வரவுகள் பெருகும் நண்பர்களே. எங்கிருந்தாவது பணம் வந்து சேர்ந்து உங்களுக்கு கடன் பிரச்சனைகளை தீர்க்கும். அதனால நிதி நெருக்கடி கண்டிப்பாக தீர்ந்து மன நிம்மதி பெருகிக் கொள்ள முடியும் நண்பர்களே. அதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் சின்ன சின்ன மாற்றங்களை உங்களது வீட்டினுடைய அவுட்டிங் தோற்றத்தை வந்து மாற்றுறதுக்காக நீங்க இன்னைக்கு மேற்படுவீங்க. உங்க வீட்டுடைய அந்த தோற்றம் அப்பியரன்ஸ் வந்து மாற்றுறதுக்கு இன்னைக்கு கொஞ்சம் முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. அடிக்கடி காதல் வாழ்க்கையில நீங்க விழக்கூடாதுங்க. அடிக்கடி நீங்க வந்து காதலில் விழுந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தும். அதில் கொஞ்சம் கவனமா இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கோபமாக ஏதாவது வார்த்தைகளை பேசுனீங்கன்னா மற்றவங்ககிட்ட நீங்க கோபத்தை தான் சம்பாதிக்க முடியும். ஸோ கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, வார்த்தைகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக மற்றவங்க உங்ககிட்ட அன்பு காட்டுவாங்க நண்பர்களே. இன்னைக்கு நீங்க கோவப்பட்டு ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா அதுக்கு திருப்பி உங்களுக்கு நிறைய கோபமான வார்த்தைகள் மற்றவங்க பேசுவாங்க. ஸோ அவங்கள சமாதானப்படுத்துறதுக்கே உங்களுக்கு போதுமானது ஆயிரும். ஸோ எதுக்கு தேவையில்லாம வார்த்தைகளை பேசிக்கிட்டு நீங்க அமைதியா இருந்துட்டீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையும். தகாத வார்த்தைகளை பேசிடாதீங்க. இன்றைய தினம் திருமண வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. இருந்தாலும் மூன்றாம் நபர் தலையீட்டை வந்து உங்க திருமண வாழ்க்கையில நீங்க தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா அடுத்தவங்க தலையிடுவதன் மூலமாக இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையுடன் எதிர்விளைகளை தான் ஏற்படுத்தும் நண்பர்களே. நீங்கள் மற்றவங்களிருந்து பஞ்சாயத்து பண்ண அனுமதிச்சிங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக மாறாது. ஸோ அதை நீங்க தவிர்த்து விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவையான உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும் போது நீங்களும் வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யணும். உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு உங்களுடைய உதவி கட்டாயமாக இன்னைக்கு தேவைப்படும். ஸோ அது என்னங்கிறதை தெரிஞ்சுக்கிட்டு அவர்களுக்கு உதவி செய்யுங்க. மிக மிக சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இந்த தினம் காரியங்கள் நிறைய முயற்சி செய்யலாம். எல்லா காரியங்களும் நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். எதிர்ப்புகள் விலகும். உங்களுக்கு மன நிம்மதி பெருகும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். நிதி நெருக்கடி நீங்கும். ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைத்து தன்னம்பிக்கை பெருகும் நண்பர்களே. எல்லாருமே உங்களை ஊக்குவிப்பாங்க. அற்புதமான ஒரு நாள். நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்க. சும்மா இருந்துடாதீங்க. வெற்றிகரமான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னு வைங்களேன். இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நீங்கள் வந்து லைட் எல்லோ கலர் யூஸ் பண்ணலாங்க. லைட் எல்லோ கலர், வெளிர் மஞ்சள் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்குது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் அதிர்ஷ்ட எண் நம்பர் 5 யூஸ் பண்ணுங்க. இந்த நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் வேற லெவலில் கிடைக்குங்க. உங்க சகோதர சகோதரிகள் எல்லாம் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. உயர் அதிகாரிகள்ட்ட அலுவலக பணிகளை கொஞ்சம் சூழ்நிலை தகுந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தேவையான ஒத்துழைப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள் சொல்லலாம். ஆனா மற்றவங்களை பத்தி நீங்க கேலி கிண்டல் பண்றது, குத்தம் குறை கண்டுபிடிச்சு நீங்க கருத்துக்களை வந்து தெரிவிக்கிறதை தவிர்த்து விடுங்க. முன்கோபத்தை தவிர்த்து விட்டு நீங்க வார்த்தைகளை கொஞ்சம் கவனமா இருக்கணும். வெளியூர்ல இருந்து உங்களுக்கு நல்ல செய்திகளை வந்து சேரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியும் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் நீங்க உங்க கருத்துக்களை வெளியிடும்போது கவனமா இருங்க. உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு கடன் பிரச்சனைகள் எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள வர்றதுனால, அப்பாடா ஒரு வழியா கடன் பிரச்சனை நீ முடிஞ்சதுடா, ஒரு பைசா யாருக்கும் வட்டி கட்ட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த அளவுக்கு கடன் பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சமுதாய பணிகளில் ஒரு ஈடுபாடு இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு காரியங்களில் இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே விலகி காரியங்களை நீங்கள் திறம்பட நடத்துவதற்கான வாய்ப்புகள், ஒரு கேட்டு திறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே எதிர்ப்புகள் விலகக்கூடிய ஒரு நாளுங்க. பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும், கடன் பிரச்சனைகள். மேலும் சமுதாய பணிகளும் உங்களுக்கு ஈடுபட்டு மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்கள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.